இனிய நாள் இது. இப்படி ஆரம்பிக்க மாட்டேன், ஏன்னா அவ்வளோ உண்மை இருக்குது இந்த மேடையில். செயற்கையாக வந்து வார்த்தைகள் தேவைப்படாதீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கனியண்ணன் லைஃப்பில் அது திரை திரைத்துறை சேர்ந்தவங்கன்ட்டு இல்லை, ஒருத்தனுக்கு கஷ்டம் வரும், வெற்றி வரும், திரும்பவும் கஷ்டம் வரும், வெற்றி வருங்கிறது நான் முதல் முதல்ல திரைத்துறையில் சந்தித்தது. எல்லாருமே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் நான் கண்கூட பர்சனலாக பார்த்தது கனியண்ணன். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. கஞ்சா கஞ்சா கருப்பண்ணன் கூட ஒரு காமெடி சீனில் வருவார் பருத்தி வீரனில். சமுத்திரக்கனி அண்ணன் சோன் பப்படி கடை வச்சுருப்பாப்புல, வந்து எட்டி உதச்சிட்டு போயிடுவார். பருத்தி வீரனுங்கிற ஒரு திரைப்படம் கணியன் அண்ணனுடைய ஹார்ட் ஒர்க்கும் அவருடைய இன்வால்வ்மெண்ட் இல்லைன்னா அந்த படம் முடிஞ்சிருக்காது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அந்த படத்துக்கு. அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் அவருக்கு நன்றி சொன்னதில்லை, எந்த மேடையிலையும் சொன்னதில்லை. இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு லைஃப் ஆரம்பித்து வச்ச படம், அதில் அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. அது தாண்டி ஒரு சமுதாயத்தில் இப்போ ராஜமுருகன் சொன்ன மாதிரி அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். எல்லா விஷயத்துலேயும் இப்போ திரைத்துறையிலையும் சரி, எல்லா துறையிலையுமே ஏகப்பட்ட பிரச்சனை மண்டி கிடக்குது. இன்றைக்கி ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஜல்லிக்கட்டுன்னா என்னன்னு தெரியாத இளைஞர்கள், மாடு எருதுன்னா, ஏன்னா நாங்கள்லாம் பத்தா பத்தாவது வரைக்கும் தோட்டத்தில் தான் வளர்ந்தோம். எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் விவசாயம்னா என்ன, மாடுனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாத இளைஞர்கள் கூட கூடி வந்து தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தினது அது வெறும் ஜல்லிக்கட்டுக்காக கிடையாது. இங்கே இருந்த அடிமைத்தனம், ஒவ்வொரு விஷயத்துலேயும் தப்பு நடக்கிறத பார்த்து பார்த்து இதில் நம்ம தப்புன்னு கூட சொல்ல முடியலையே அப்படிங்கிறதுல அவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இருந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம். அதை தாண்டி இப்போ விவசாயிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் திரைத்துறை சார்ந்தவங்க போகிறப்ப இவங்க மைலேஜ் தேடுறதுக்கு வர்றாங்க, இவங்க இதுக்கு வ வந்தால் மைலேஜ் தேட வர்றாங்க, வரலன்னா இதுக்கு கூட வர முடியல, உனக்கு என்ன வேலை இருக்குங்கிறது. ஸோ ரெண்டு சைடும் அடிபடுற மாதிரி ஒரு நிலைமையில திரைத்துறை மாட்டிக்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி தாங்கள் சொல்ல வந்த சில பேர் அதனால் அமைதியாக இருந்துடுறாங்க, சில பேர் வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் எந்த ஒரு காலகட்டத்திலையும் சமுத்திரக்கனி அண்ணன் தன்னுடைய சமுதாய பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து அதை வெளிப்படுத்தாமல் இருந்ததே இல்லை. அப்பாங்கிற ஒரு திரைப்படம் நான் தியேட்டரில் பார்க்க முடியல, டிவியில் தான் பார்த்தேன், விஜய் டிவியில்.
அவ்வளோ ரசித்து அவ்வளோ அழுது அந்த படத்தை பார்த்தோம். அவ்வளோ ஒரு உண்மையான படம். அதே உண்மை தொண்டன் ட்ரெய்லர்லேயும் சாங்ஸ்லேயும் தெரியுது. டெஃபினட்டாக இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக இந்த படம் அமையணும். ஆர்கே நகர் தொகுதியை விட அதிக கலெக்ஷன் இங்கே இந்த படத்துக்கு வரணும். எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும், எல்லா திரையரங்கு உரிமையாளர்களுக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் இது மிகப்பெரிய கலெக்ஷனை ஏற்படுத்தணும். இந்த கோபம் விழிப்புணர்வும் எப்படி ஒரு மாற்றத்தை வந்து நம்ம ஊரில் ஏற்படுத்த போகுதோ அதே மாதிரி விக்ராந்துக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ப்ளஸ் கண்டிப்பாக டெஃபினட்டாக இந்த இயர் வந்து நான் விக்ராந்தை வச்சு ஒரு படம் கண்டிப்பாக பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ நல்ல விஷயங்கள் அவ்வளோ நல்ல விஷயங்கள் விக்ராந்தை பற்றி எனக்கு விஷால் பிரதர் சொல்லியிருக்காரு. அவ்வளோ விஷயம் பேசியிருக்கோம். ப்ளஸ் வெளியே கேள்விப்படுறது அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கர் அப்படிங்கிறது ஒரு விஷயம். டெஃபினட்டாக அவரை அடையாளப்படுத்தினதுக்கு கணியனுக்கு மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் இன்று விழாவின் நாயகர்களான ஜஸ்டின் பிரபாகரன் பிரதருக்கும் யுகபாரதி பிரதருக்கும் வாழ்த்துக்கள். அருள்பதி சார் சொல்கிறப்ப சொன்னார், இப்படி எல்லா விஷயத்துலையும் கூட இருப்பாருன்னு. அந்த நம்பிக்கை நூறு சதவீதம் எங்களுக்கும் இருக்குது. ஏன்னா அருமையான தலைமையின் கீழ் இருக்குது டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன். டெஃபினட்டாக நேற்று எப்பவுமே நடக்காத ஒரு விஷயம் இது. இந்த மேடையில் இந்த டாபிக் ஆரம்பித்தங்காட்டி நான் பகிர்ந்துக்கிறேன். தயாரிப்பாளர் சங்கத்தில் இன்றைக்கி ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு அறுபத்தஞ்சு ப்ரொடியூசரை இன்வைட் பண்ணியிருந்தோம். ஒரு நாற்பது பேர் பக்கம் வந்திருந்தாங்க. நேற்று எல்லார்கிட்டையும் உட்காந்து பைரசி மேட்டர்லேருந்து எல்லா பிரச்சனையும் பேசிகிட்டு இருந்தோம். வியாபார ரீதியாக அந்த பிரச்சனைகளை பேசுகிறப்ப இன்றைக்கி நூறு சதவீதம் எல்லாமே ஃபைனான்ஸ் வாங்கி தான் படம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா பையர்ஸ்னு யாருமே இல்லை. மணிகண்டன் சார் மாதிரி இருக்கிற ஒன்று ரெண்டு நல்ல பையரும் படம் எடுக்க வந்துட்டாங்க. அதனால் இனிமேல் எடுக்க தான் முடியும், விற்க முடியாது. ஏன்னா பையர்ஸ் கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டோம், ரேர் ஸ்பீசிஸ் ஆகிட்டு வருது. இந்த சூழ்நிலையில் சரி என்ன பண்ணலாம், நூறு சதவீதமும் ஃபைனான்ஸ் வாங்கி ஒரு படத்தை நம்ம நகர்த்துனா அதனுடைய பாரம் வந்து பெருசாக இருக்கும். இதை எப்படி நாம் வந்து சரி கட்டுறது, எப்படி பையர்ஸை வந்து அவங்க சம்பாதிக்க வைக்கணும், சம்பாரிச்சாதான் இந்த வியாபாரம் கரெக்டாக இருக்குங்கிற மீட்டிங் ஃபஸ்ட்டு டைம் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்குள்ளே ப்ரொடியூசர் எப்படி அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு பையர்ஸுடைய நலனை குறித்து நேற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் டிஸ்கஷன் நடந்துச்சு. வெறும் இந்த டாபிக் சம்மந்தமாக பையர்ஸ் வந்து வரணும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நல்லா இருக்கணும், அவங்களுடைய ரிஸ்க்கை குறைக்கணுங்கிற டிஸ்கஷன் நடந்துச்சு. இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த விஷால் பிரதருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இது எல்லாமே ஒரு ஃபேமிலி மாதிரி, எக்ஸிபிட்டர்ஸ் ஆகட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆகட்டும், ஆக்டர்ஸ் ஆகட்டும், டைரக்டர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி, ப்ரொடியூசர்ஸ் ஆகட்டும். ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை மாற்றணும்னு நினச்சாதான் அந்த விஷயம் மாறும், இல்லாட்டி அந்த விஷயம் மாற போகிறதில்ல.
தயவு செஞ்சு நிறையா மீட்டிங்ஸ், இப்போ டியூஸ்டே ஏதோ ஒரு மீட்டிங் இருக்குன்னாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மீட்டிங் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபேமிலியாக உட்காந்து எல்லோரும் சேர்ந்து சில நல்ல முடிவுகளை எடுத்து, ஏன்னா இங்கே யார் சம்பாதிக்கிறாங்க, எல்லாருமே கடனில் இருக்காங்க. ப்ரொடியூசர் கடனில் இருக்கான், ஹீரோ கடனில் இருக்கான், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கடனில் இருக்காங்க, எக்ஸிபியூட்டர்ஸ் கடனில் இருக்காங்க, எல்லாருமே கடனில் இருக்கிறோம். அப்போ இந்த தொழில் வந்து நல்ல தொழில் இல்லைன்னா இது சூப்பர் தொழில் இது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல நம்ம தான் தவறு பண்ணிகிட்ருக்கோம். அதை உட்காந்து அதை களைஞ்சிட்டோம்னா இந்த தொழில் வந்து அற்புதமான தொழிலாக மாறிடும். அது பைரசி ஆகட்டும், ஃபைனான்ஸ் பிரச்சனைகள் ஆகட்டும், இல்லை டிஸ்ட்ரிபியூஷன் பிரச்சனைகள் ஆகட்டும், எக்ஸிபிஷன் பிரச்சனை ஆகட்டும், கவர்மெண்ட்டுக்கிட்ட நம்மளுக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்கள் ஆகட்டும், சத்தமாக கேட்போம், அதிரடியாக கேட்போம், எல்லாத்தையும் செயல்படுத்துவோம், ஒத்துமையாக இருப்போம். இந்த சினிமா வளரட்டும். நன்றி, வணக்கம்.